அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமூக வலைத்தளங்களில் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அதிகமான விவாதங்களை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக இரண்டு தலைப்புகளில் அதிகமாக விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் முதலாவது தலைப்பான நபித்தோழர்களை சஹாபாக்களை பின்பற்றலாமா என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து சஹீஹான ஹதீஸ் குரானுக்கு முரண்படுமா என்ற தலைப்பும் அதிகமாக சமூக வலைதளங்களில் விவாதமாக போய்கொண்டிருப்பதை தினந்தோறும் நம்மால் காண முடிகிறது. அப்ப எந்த அடிப்படையில் நபித்தோழர்களை பின்பற்றக்கூடாது என்று சில தௌஹீது பேசக்கூடிய ஜமாத்தார்கள் முன்வைக்கின்றார்கள். எந்த அடிப்படையில் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சலஃபி சார்ந்த மார்க்க அறிஞர்கள் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள் என்பதை தனித்தனியாக வீடியோக்கள் போடுவதை நம்மால் காண முடிகிறது. ஆனால் பாமரமான மக்கள் தௌஹீதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும், இஸ்லாத்தை சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களை தன்னால் முடிந்தளவு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மிக ஆர்வமாக இருக்கின்றார்கள். எதற்காக என்று கேட்டால், இரண்டு மார்க்க அறிஞரும் ஒன்றாக கலந்து, அதாவது விவாதத்தின் மூலியமாக ஏன் சகாபாக்களை பின்பற்ற வேண்டும், குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்கிறது என்று இரண்டு சாராரும் அமர்ந்து பேசினார்கள் என்றால் பாமர மக்கள்கள் அதை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று எந்த அடிப்படையில் சில ஹதீசுகளை குர்ஆனை முன்வைத்து மறுக்கின்றார்கள் என்பதை நீங்கள் வந்து அவர்களிடம் விவாதம் செய்தீர்கள் என்றால் அது சரிதானா, குர்ஆனை அழகான முறையில் முன்வைத்து நம்ம சில ஹதீசுகளை மறுக்கலாமா என்பதை இரண்டு சாராரும் விவாதம் செய்யும் பொழுது சில செய்திகளை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப சிலோன் தௌஹீத் ஜமாத் சார்ந்த சகோதரர்கள் தொடர்ச்சியாக விவாதத்திற்கு அழைப்பு விடுகின்றார்கள். எந்த அடிப்படையில் நீங்கள் சஹாபாக்களை பின்பற்றலாம் என்று சொல்கின்றீர்கள், வாங்க வந்து நம்ம விவாதம் வச்சுக்கலாம், பேசலாம் அப்படிங்கிற ஒரு அழைப்பு விடுறாங்க. திருக்குர்ஆனை முன்வைத்து ஹதீசுகளை மறுக்கிறோம் என்பதை நிறுவுவதற்காக தொடர்ந்து அழைப்பு கொடுக்கின்றார்கள், வாங்க விவாதம் வச்சுக்கலாம் என்று. ஆனா சலஃபி சார்ந்த அந்த இமாம்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில்தான் அவர்கள் பேசுகின்றார்களே தவிர இப்படி சொல்லக்கூடிய கருத்து வைக்கக்கூடிய அந்த ஜமாத்தினரை தொடர்பு கொண்டு விவாதத்திற்கு வரவே மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன காரணம் என்று நாமே சில சகோதரரிடம் கேட்கும் பொழுது, விவாதம் செய்வது வீண்தான், எந்த பயனும் அளிக்காது, இப்படி இந்த காரணத்தையே சொல்லிக்கொண்டு அவர்களிடம் விவாதம் செய்ய மறுத்து கொண்டே போகின்றார்கள். உண்மையாகவே விவாதம் செய்வது வீண்தான் என்று கேட்டால் நிச்சயமா இல்ல. சில வீடியோங்கள் எடுத்து காட்டுறாங்க, கடந்த காலத்துல நடந்த விவாதத்துல பாருங்க எப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு காட்டுறாங்க. ஆனா ஒண்ணு, சில தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அந்த சலஃபி சகோதரர்கள் அதே போன்று கடந்த விவாதத்தின் மூலியமாக சாதாரண மக்கள் மட்டுமல்ல, படித்து ஓதி பட்டம் வாங்கிய ஆலிஜர்த்துமார்கள் கூட ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்த ஏகத்துவத்தை தன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் கண்கூட பார்த்து வருகிறோம். ஆகையால் யாரிடம் விவாதம் செய்கிறார்களோ அவர்கள் தான் மாற மாட்டார்கள் என்று சொல்வதை விட்டுவிட்டு பாமர மக்கள்கள் பல வீடியோக்கள் மூலியமாக அந்த இடத்துல உட்கார்ந்து பார்க்கக்கூடிய சகோதரர்கள் மாறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப தொடர்ச்சியாக எந்த பயனும் இல்லை என்று சொல்றீங்கல்ல, இப்ப நான் பேசிய தொடர்ந்து ஒரு வீடியோ போடுற பாருங்க.
ஒவ்வொரு விவாதமும் நடக்கிற போதெல்லாம் அங்க இருக்கிற நூற்றுக்கணக்கான உலமாக்கள் சத்தியத்தை நோக்கி வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள், பாமர மக்கள் உண்மையை சத்தியத்தை விளங்கி ஏகத்துவத்தை நோக்கி அணி அணியாக திரண்டு வருகிற காட்சியைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விவாதம் முடிகிற போதெல்லாம் இந்த ஏகத்துவ கொள்கை அல்லாஹ் வளர்த்தி கொண்டே செல்கிறான். நாம தனியா பிரச்சாரம் பண்ணும்போது கூட மக்களுக்கு பெருசா நம்பிக்கை வரலங்க. எப்ப நம்பிக்கை வந்துச்சு தெரியுமா? நேருக்கு நேராக களத்துல சந்திக்கிறோம்.
கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்தி வலவ் அலா அன்ஃபுசிக்கும். அந்த நீதி உங்களுக்கே எதிராகவே இருந்தாலும் அந்த நீதியை கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானே, அந்த அடிப்படையிலே நீதியை கடைபிடித்து இந்த சத்தியத்தை சொல்வதற்காக வாருங்கள்.
பல வழிகள் இருக்கு, தாவா பண்ணிருக்கு, அதிலும் இது ஒரு வழி. இது மட்டும்தான் வழியா இருந்தா இது மட்டும் வழி அல்ல, பல வழிகளில் இதையும் நாம் கையாண்டு விவாதத்தில் கலந்து கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தினீர்கள் என்றால் எங்களை போன்ற மாணவர்கள் தௌஹீதை பின்பற்ற வேண்டும், இஸ்லாத்தின் வழி நடக்க வேண்டும் என்று எங்களை போன்று நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியை செவிதாழ்த்தி கேட்டு நீங்கள் சொல்வது சரிதான், குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமாகத்தான் இருக்கிறது என்று தெரிந்தால் பின்பற்றுக்கு தயாராக இருக்கிறோம். ஆகையால் எந்த ஒரு மலுப்பான காரணம் சொல்லாமல் நீங்கள் வந்து மார்க்கத்தை சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக சிலோன் தௌஹீத் ஜமாத்தை நீங்கள் அணுகினாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டில் எத்தனையோ ஜமாத்தினர் சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்கின்றார்கள். அதே மாதிரி ஹதீஸ் சம்பந்தப்பட்ட சஹீஹான ஹதீஸ் எந்த அடிப்படையில் குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று தெளிவாக ஆதாரத்துடன் எடுத்து சொல்கின்றார்கள். ஆகையால் பாமர மக்களுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கின்ற காரணமாக நீங்கள் அந்த மார்க்கம் பேசக்கூடிய அந்த மார்க்க அறிஞரிடம் விவாதத்தில் கலந்து கொண்டு சத்தியத்தை எடுத்து உரைக்குமாறு அன்போடு இந்த வீடியோ மூலியம் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.